ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம
ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வருது இல்லையா, திருவாதிரை, அதுக்கு முன்னாடி டூ டேஸ் முன்னாடி எடுக்கிற வீடியோ. ஆக்சுவலி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாஸ்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. பர்வதமலை இருக்கு இல்லையா, சிவன் டெம்பிள், அங்கே போகிறதுக்காக. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா forty sixth day. So two டேஸாக அவங்க வந்து ஃபார்ட்டி எயித்து டே வந்து கோவிலுக்குள்ளே இருக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கிளம்பிட்டாங்க. எதிர்ச்சியாக நான் வந்து சர்வேஷாவை பார்த்தேன். அவன் சாமி கும்பிட்டுட்டு தியானம்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். என்னடா பண்ணுறான், சத்தமே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ஃபார்ட்டி செவன்த் டே சிவன் பூஜை வந்து நாங்களே பண்ணிட்டோம், விளக்குலாம் வச்சுட்டோம். ஸோ அவங்க வந்து இப்போ திருவண்ணாமலைக்கு போயிருக்கிறதா வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ திருவண்ணாமலையும் போயிட்டு அதுக்கப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயித்து டே இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுவாங்க. ஸோ என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
ஸோ கரெக்டாக நைட்டு வந்து ஒரு டென்னுக்கு பக்கமாக இருக்கும், அந்த டைமுக்கு வந்துட்டாங்க. ஸோ பேக்கெல்லாம் அன்பேக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து காப்பு கட்டுறது இருக்கு இல்லையா, அதனால் வந்து அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. தலைக்கு வைக்கிற பூ கொஞ்சம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்தோடனே விளக்கு பொருத்தி கொண்டு வந்ததெல்லாம் எடுத்து சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அதில் வந்து மெயினாக பர்வதமலையில் இருக்கிற சிவனுக்கு வந்து திருநீர் வாங்கிட்டு போயிருந்தாங்களாம். திருநீர் வாங்கிட்டு போய் அவங்களே அபிஷேகம் பண்ணி எலுமிச்சை பழமும் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாமே வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர். திருவண்ணாமலை கேலண்டர் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வாங்கணும்னு நினச்சேன். ஆன்லைனில் பார்த்தேன், ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் என்னால் பண்ண முடியல. பட் ஃபார்ச்சுனேட்லி ஹஸ்பண்டே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. திருத்தலத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களுடைய புகைப்படமும் வந்து போட்டு அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது. ஸோ அதை நீங்களே பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை. நிறைய பேர் வந்து ஃபாஸ்டிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் ஃபாஸ்டிங் இருந்தது இருந்துட்டோம். நாளைக்கும் வந்து முடிச்சுட்டு சாமி எடுத்து உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தாலி கயிறு வந்து பிரித்து மாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி ஓகே இந்த திருவாதிரையில் வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த மஞ்சள் கயிறு வச்சு பூஜை பண்ணலான்னு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை எடுத்து போட்டுட்டேன். போட்டுட்டு தலைக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு முடியை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். முடி வந்து நல்லா ஈரமாக இருக்குது, ரொம்ப ஈரமாக இருக்குது. ஒசூரில் வேறு பனி, ஜன்னலுக்குள்ளேயே தண்ணி வரும், அந்த அளவுக்கு வந்து பனியாக இருக்குது. ஸோ காயறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே உதறி விட்டுட்டு அப்படியே வந்து சும்மா ஒரு கிளிப் மட்டும் போட்டுட்டு பூ வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். வரும்போதே நேற்றுக்கே பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப மோசங்க அநியாயத்துக்கு. இந்த பூ வந்து நூறுரூபா.
இந்த நம்ம கழிச்சு விடுவோம் இல்லையா பூ கட்டும்போது, அந்த கழிச்சு விட்ட பூவையே எடுத்து கட்டி அதையே வந்து நூறுரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. அதுவும் எண்டுலலாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி கட்டினாங்கன்னே தெரியல. எனக்கு பூ கட்ட அவ்வளோ தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டி பழகிட்டுருக்கேன். அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் செம்ம டேலண்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து கட்டி சேல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பூ விட்டு விட்டு போயிருந்தது. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக நான் வந்து மேனேஜ் பண்ணி பூ வந்து வச்சுட்டேன். ஸோ முடி வந்து இன்னும் ஈரமாக தான் இருக்குது. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும் இல்லையா, அதனால் முடியை சும்மா இப்போதைக்கு ஒரு கிளிப் மட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் மட்டும் போட்டு அப்படியே விட்டுட்டு பூ வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ காலையிலேயே மஞ்சள் கயிறெல்லாம் எடுத்து மஞ்சளில் நனைச்சி அப்படியே சுருட்டி திருப்பியும் வச்சுட்டேன். வெத்தலை பாக்கெலாம் வச்சு சாமிக்கு விளக்கும் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு கீழே போயிட்டு கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறதுக்காக போயாச்சு. ஸோ அன்றைக்கி தான் கலர்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாளாக கேட்டேன், கிடைக்கவே இல்லை. பட் ஆனால் இந்த ஒரு கலர் தவிர மற்ற எல்லா கலருமே ரொம்ப ஈரமாக இருந்தது. சரி இருக்கிறத வச்சு இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி வெட்டாக இருந்ததுனால ஒசூர் கிளைமேட்டுக்கு இது காயறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணும்னா சட்டியில் போட்டு வறுத்து எடுத்தால் மட்டும்தான் பவுடர் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. இது ஒன்று மட்டும்தான் இருந்தது. சரி ஓகே இதை மட்டும் எடுத்துகிட்டு ஒயிட்டு காவி பொடியை வச்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். பெருசாக ஒன்றும் கோலம் போடல, சும்மா சிம்பிளாக இப்போதைக்கு ஒன்று போட்டுட்டு நான் வந்து கயிறு பிரித்து மாற்றுறதுக்கு மேலே வந்துட்டேன். கிட்டத்தட்ட காலையில் அஞ்சு மணிக்கு பக்கமாக தலைக்கு குளிச்சிருக்கேன். அப்போ விட்ட முடி வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு மூணு மணி வாக்கில் தான் காஞ்சுது. காஞ்ச உடனே வந்து சீரம்லாம் அப்ளை பண்ணி ஹேர் வந்து பின்னல் போட்டுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை தக்காளி சாம்பார் வந்து பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு வந்து ஒன் பாட் மீல் மாதிரி பண்ணிட்டேன். அதெல்லாம் பார்த்துட்டு ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சிதம்பரம் நடராஜர் கோவிலேருந்து பிரசாதமும் இன்விடேஷனும் வந்திருந்தது. ஆருத்ரா அந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக வந்திருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ரொசீஜருங்கிறத ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ ஈவினிங் வந்து மொட்டை மாடிக்கு போயிருந்தேன் செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு. அப்போ வந்து தக்காளி வந்து வந்திருந்தது. ஸோ அதையும் பறிச்சுட்டு அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கீழே வந்தாச்சு. இது வந்து குட்டி தான், பட் ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பறிச்சிட்டேன். அது நல்லா பெருசு பெருசாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் பக்கமாக இருக்கும்.
ஈவினிங் அப்படியே ஓசூர் மலைக்கோவிலுக்கு வந்து போயிட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிரசாதம், புளியோதரையும் பொங்கலும் தான் அங்கே பிரசாதம். ஸோ காசு கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காப்பு கட்ட வேண்டியதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி காப்பும் கட்டி முடிச்சாச்சு. ஓசூரில் வந்து லாஸ்ட் ஒன் வீக்காக மழையும் பனியும் மாறி மாறி இருக்குது, மேகமே தெரியல. ஆனால் இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸ்லி வந்து ஃபுல் மூன் சூப்பராக தெரிஞ்சுது. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஹேர் கேர் வீடியோஸ் பார்க்க மறந்துடாதீங்க. பொங்கல் வீடியோ அப்கமிங்கில் வரும், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங் this video guys.
Until then, this is Long Hair Princess Illa. See you on next video. Thank you. Bye bye.